முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
வாழ்க திருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் இரண்டாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் நாள், கிழமை வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், வரவுகள் இருந்தாலும் வரவை மீறி செலவுகள் அதிகரிக்கும். அதையெல்லாம் சமாளித்து தான் ஆக வேண்டும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். அதற்கான முயற்சிகளை எடுப்பீர்கள். போட்டி பந்தயங்களில் வெற்றிகள் உண்டாகும். நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரும். விளையாட்டில் வெற்றி காண்பார்கள் மாணவர்கள். தகவல் தொடர்பு சிறந்து விளங்கும். உங்களுடைய நிர்வாகத் திறமைக்கு சோதனைகள் ஏற்படும். அரசு விஷயங்கள் அரசு இடங்களில் எதிர்பார்த்த பலன்கள் இருப்ப இருக்காது. எதிர்ப்புகள் அதிகரிக்கும். எதிரிகள் பலம் பெறுவார்கள். நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பிருக்கிறது. நண்பர்கள் எதிரிகளாக மாறுகிறார்கள் என்றால் அவர்களை நீங்கள் தவறாக புரிந்து கொள்வதன் மூலம் அங்கே அப்படி ஒரு சிந்தனை உங்களுக்கு வரும். அதை சரிவர புரிந்து கொண்டால் நீங்கள் சமாளித்துக் கொள்ளலாம். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதுவே உங்களுக்கு இன்றைக்கான வாழ்வியல் பரிகாரம். பயணங்கள் திட்டமிட்ட லாபத்தை தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்களும் லாப வருமானங்களும் அதிகரிக்கும். தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக்குவீர்கள். மொத்தத்தில் உங்களுக்கு இன்று மகிழ்ச்சியாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய நாள். ரிஷபம், எதிர்பார்த்த தனவரவுகள் உங்களை தேடி வரும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். உங்கள் பேச்சில் ஒரு அனுபவமும் முதிர்ச்சியும் தென்படும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் இன்று உங்களுக்கு வருமானத்தையும் லாபத்தையும் பெற்றுத்தரும். உங்களுடைய விருப்பங்கள் எளிதாக நிறைவேறும். குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கராராகவும் கண்டிப்பாக இருப்பீர்கள். அதை தவிர்த்தால் அவர்கள் உங்களிடம் நண்பர்கள் போல் பழகுவார்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்துவீர்கள். பூர்வீகத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். பேரும் புகழும் உண்டாகும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய்மாமனுடன் விரோதங்கள் ஏற்படலாம். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். மொத்தத்தில் தொட்டதெல்லாம் தொடங்கி இன்று மகிழ்ச்சியாக இருக்கும் நாள். மிதுனம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். தனவரவு உங்களை தேடி வரும்.
மூத்தோர்கள், ஆசான்கள் உங்களுக்கு அனுசரணையாகவும் ஆதரவாக இருப்பார்கள். அவர்கள் சொல்படி கேட்டு நடப்பது நல்லது. உங்கள் பேச்சில் ஒரு மாற்றங்கள் தெரியும். ஆளுக்கு தகுந்தால் போல் பேசுவீர்கள். பாலிஷாக சொல்ல வேண்டுமென்றால் டிப்ளமேட்டிக்காக பேசுவீர்கள். அது பல சமயங்களில் உங்களுக்கு கை கொடுக்கும், பல சமயங்கள் சில சமயங்களில் அது கைவிடும். ஆகவே பார்த்து செய்து நடப்பது நல்லது. பணத்தட்டுப்பாடு ஏற்படலாம். பெண்களிடம் சிலர் கவனமும் கண்ணியமாக இருப்பது நல்லது. உறவினர்கள் ஆளுமை அதிகரிப்பதால் நீங்கள் அவர்களை அவர்கள் உங்கள் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. உங்கள் திறமைகள், உங்கள் நிர்வாக திறமைகள் நன்றாக வெளிப்படும். நண்பர்கள் உங்களுக்கு உறவினர் போல் உதவி பெறுவார்கள். சகோதர விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். உங்களுடைய பயணங்களால் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமாகவும் உண்டாகும் என்பதால் மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கு ஆனந்தத்தை தரும் நாள். கடகம், நீண்ட நாளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் மாற்றங்கள்லாம் தடைகள் இருந்தாலும் இன்றைக்கி அது மாறி இன்றைக்கி உங்களுடைய சுய சிந்தனையால் அதெல்லாம், அதாவது மற்றவங்களாம் உங்களுக்கு ஏதாவது அபிப்பிராயங்களை சொல்லி ஒதுக்கி வச்ச விஷயங்களையெல்லாம் இன்றைக்கி உங்களுடைய நீங்களே சிந்தித்து அதை நீங்களே செயல்படுத்தி வெற்றி காணப்போகிறீர்கள். உங்களுடைய நிர்வாக திறமை அதில் வெளிப்படும். மாற்றங்கள் எல்லாம் வெற்றி பெறும். முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். நல்ல தகவல் வந்து சேரும். உங்கள் நிர்வாக திறமை மிளிரும். நண்பர்களிடம் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பணத்தட்டுப்பாடு அதிகரிக்கலாம். செலவுகளை குறைத்தால் சேமிப்பு உண்டாகும். உறவினர்களுடன் கோபதாபங்களை குறைப்பது நல்லது. குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையின் சில மாற்றங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும் என்பதால் அவர்களை அனுசரித்து செல்லவும். தொழிலில் ஏற்படக்கூடிய எதிர்ப்புகளை சமாளித்தே ஆக வேண்டிய நாள் என்று. மொத்தத்தில் இந்த நாள் நன்மையும் தீமையும் கலந்த நாள். சிம்மம், இன்று உங்களுக்கு பண மகிழ்ச்சியான நாள். எதிர்பார்த்த பணவரவுகள் நன்றாக இருக்கும். சம்பள வருமானங்கள் கூடும். அரசு அரசு இனங்களில் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். ஒப்பந்தங்கள் மூலமாக லாபங்கள் கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். அதையெல்லாம் முதலீடு செய்து அதனால் வரக்கூடிய வர மறைமுக வருமானங்களும் உங்களுக்கு இன்று அதிகரிக்கக்கூடிய நாள். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் அதிகாரத்தை கண்டிப்பை குறைத்தால் குடும்பம் மகிழ்ச்சியாக பல்கலைக்கழகமாக மாறும். நண்பர்கள் சொல்படி கேட்பார்கள். அதிகாரிகள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். சகோதரர்கள் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உறவினர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் சில எதிர்ப்புகள் தோன்றி மறையும். அதையெல்லாம் சமாளித்தே ஆக வேண்டும். வாழ்க்கை துணையின் வித்தியாசமான அணுகுமுறை உங்களுக்கு மன ஆறுதலாக இருக்கும். துலாம், இன்று உங்களுக்கு செல்வாக்கான நாள்.
தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்களை எல்லாம் செய்து அதிகாரிகள் ஆதரவோடு செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். பணத்தட்டுப்பாடு உண்டாக இருந்தாலும் ஆனால் எதிர்பார்த்த பணவரவுகள் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். நீங்கள் அலைந்து திரிந்தாவது உங்களுடைய நிர்வாக திறமையெல்லாம் வெளிப்படுத்தி அலைந்து திரிந்தாவது காரியங்களை முடிப்பீர்கள். அதனாலேயே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயலுக்கு எல்லோருடைய ஆதரவுகள் நன்றாக இருக்கிறது. குடும்பத்தில் சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். குழந்தைகளின் வித்தியாசமான அணுகுமுறையை நீங்கள் ஆதரிப்பீர்கள். தொழிலில் வேலைப்பளு கூடும். எதிர்ப்புகள் தோன்றி மறையும். ஆனால் இதையெல்லாம் சமாளித்து உங்களுடைய செல்வாக்கினாலும் அதிகாரத்தினாலும் எல்லாத்தையும் இன்று சமாளித்து செல்வீர்கள். வாழ்க்கை துணையோடு வாக்குவாதத்தை தவிர்த்தால் இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். விருச்சிகம் இன்று நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதல்ல உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்தணும். அதுக்கப்புறம் மற்றவங்களை பற்றி யோசிக்கலாம். தொழிலில் சில பணத்தட்டுப்பாடுகள் வரலாம், அல்லது சில பிரச்சனைகள் விமர்சனங்கள்லாம் வரலாம். அதையெல்லாம் நீங்கள் சமாளித்து தான் ஆக வேண்டும். பொருளாதார வளர்ச்சியில் சில மந்தங்கள் ஏற்படும். அதனால் சில வீண் விமர்சனங்கள் பழிகள்லாம் ஏற்படலாம். அதையெல்லாம் சமாளித்து தான் ஆகணும். தொழிலில் உங்கள் இலக்குகளை எளிதில் அடைந்தாலும் சில வீ வீண் பழிகளை கேட்கத்தான் வேணும். அதனால் இன்றைக்கு மனதை திடமாக வைத்து செயல்பட வேண்டிய நாள். உறவினர்களால் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம். தாய் வழி உறவுகள் ஆதரவு உங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும். தொழிலில் பணத்தட்டுப்பாடுகள் ஏற்படலாம். இருந்தாலும் உங்கள் நிர்வாக திறமையாலும் நண்பர்கள் உதவியாலும் அதையெல்லாம் சமாளிப்பீர்கள். அலைந்து திரியும் பொழுது சில கோபங்கள் வரலாம். அதனால் அலைச்சலை தவிர்க்கவும். சகோதரரிடம் கருத்து வேறுபாடு ஏற்படுவதை தவிர்க்கவும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு சில விரயங்களும் பணத்தட்டுப்பாடுகளும் ஏற்படுவதால் அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. இல்லாட்டி வீண் கோபதாபங்கள் தான் எழும். தனுசு இன்று கவனமாக இருக்க வேண்டிய நாள். நீங்கள் நினைத்த மாற்றங்கள் திட்டங்கள் எல்லாம் இன்று செயல்படுவதில் சில சுணக்கங்கள் ஏற்படலாம். மனம் ஒரு நிம்மதியாக இருக்காது. மனதில் ஒரு இடம் புரியாத கவலைகள் ஏற்படும். மனதில் பதட்டம் ஏற்படும். ஆகவே புதிய முயற்சிகள் புதிய வேலைகளை தவிர்க்கவும். அதிர்ஷ்டவசமாக கிடைக்கும் பணம் கூட கைக்கு வராது. பணம் புழக்கத்தில் தட்டுப்பாடுகள் ஏற்படலாம். பொருளாதார வளர்ச்சி குறைவாக இருக்கும். தொழிலில் உங்கள் நிர்வாகத் திறமை வெளிப்படும். நண்பர்கள் உதவிகளாக இருப்பார்கள். இருந்தாலும் எதிர்பார்த்த பலன்களை பெறுவதற்கு கடின பிரயாசங்கள் தேவைப்படும். தொழிலில் கடின முயற்சிகள் உழைப்புகள் தேவைப்படுகிறது. அந்நியர் தலையீட்டை தவிர்த்தால் இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு சில அனுபவங்கள் கிடைப்பது மகிழ்ச்சியாக இருக்கும். அவருடைய ஆதரவை அனுசரித்து செல்லுங்கள்.
மகரம், இன்று நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். ஏனெனில் உங்களுக்கு இன்று வேலைப்பளு கூடும். அதற்கு காரணம் நீங்கள் வருமானம் ஈட்ட வேண்டும் என்றும் பொருள் ஈட்ட வேண்டும் என்றும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வேலைப்பளுவை கூட்டும். எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். சில மாற்றங்களை செய்து வருமானத்தை ஈட்ட முடியுமா என்று பார்ப்பீர்கள். கடன் வாங்கியாவது பொருளாதாரத்தை பெருக்கலாமா என்று நினைப்பீர்கள். அதையெல்லாம் தவிர்க்கவும். நிர்வாக திறமையால் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். நண்பர்களுடைய செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாக ஆதாயமாக இருக்கும். என்னதான் திறமை இருந்தாலும் நிர்வாகம் இருந்தாலும் பணம் இல்லைங்கில் என்ன விஷயம்? அதனால் உங்கள் மனம் கொஞ்சம் விரக்தி அடையும். அதையெல்லாம் சமாளிக்கலாம். வாழ்க்கை துணையோட உங்கள் மனமறிந்து நடக்கக்கூடிய அந்த செயல்கள் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். அது மிக மிகப்பெரிய பாக்கியமாக என்று நீங்கள் கருதுவீர்கள். தொழிலில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தில் அந்நியர் தலையீட்டை தவிர்க்கவும். கும்பம், நன்மையும் தீமையும் கலந்த நாள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறி பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் வெற்றி பெறும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். பணத்தட்டுப்பாடு இருந்தாலும் வாழ்க்கை துணையால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் உண்டாகலாம். உங்கள் நிர்வாக திறமைக்கு சோதனைகள் ஏற்படலாம். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உங்கள் துரிதமான செயல்களால் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழிலில் பேரும் புகழும் குறைவதற்கான சில சம்பவங்கள் நடந்தேறும். அந்நியர்கள் தலையீட்டை தவிர்க்கவும். தொழிலில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. வாழ்க்கை துணையால் சில அனுகூலங்களும் ஆதா ஆதாயங்களும் நீங்கள் அடையலாம். இருந்தாலும் அவருடைய ஆளுமைத்தன்மையை அனுசரித்து செல்ல வேண்டிய நாள் இந்த நாள். மீனம், உங்களுடைய திட்டங்கள் உங்கள் திறமைகள் எல்லாம் நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டித்தரக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் விரும்பிய காரியங்கள் விரும்பியபடி நடந்து மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்கள் மனம் சொல்லுவதை நீங்கள் செயல்படுத்தி கொண்டிருப்பதால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கும். நீங்கள் தொழிலில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அதனால் பொருளாதார பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அந்த வளர்ச்சிகள் மாற்றங்கள் நாளைக்கு ஒரு தொலைநோக்கு பார்வையாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். உங்கள் நிர்வாகத் திறமை திட்டமிட்டபடி வரும். நண்பர்கள் புதிய நண்பர்கள் சேர்வார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். நண்பர்களால் மகிழ்ச்சி அடைவீர்கள். சகோதரன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று வாழ்க்கை துணையின் ஆளுமையை நீங்கள் அனுசரித்து தான் செல்ல வேண்டும். அவங்க அவ்வாறு அனுசரித்து சென்றால் அவர்கள் உங்களுக்கு நண்பர்கள் போல பழகி இந்த நாளை இனிய நாளாக ஆக்குவார்கள். இந்த நாள் இனிய நாளாக இருப்பது போல் எல்லா நாட்களும் இனிய நாளாக இருக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.